அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை 11/11 பிரபஞ்ச வசீக நாள். இந்த நேரத்தை தவற விடாதீர்கள், நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படி நாளைய தினம் பிரபஞ்ச வசிய நாளில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். நம்ம பல ஏஞ்சல் நம்பர்ஸை பார்த்துருப்போம். மணி அட்ராக்ஷனுக்காக நம்மளுடைய சேனல்லையே நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ், நித்திகா தேவதையினுடைய மந்திரங்கள் அப்படின்னு நிறைய பார்த்துருக்குறோம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு ஞாபகம் வந்தாலே இந்த 1111 பொதுவாகவே இந்த 11 11 11 நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இல்லை உங்கள் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இது ஹாப்பினஸை கொண்டு ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் இந்த 11 11ங்கிறது. நாளைய தினம் 11ஆம் தேதி 11வது மாதம் இல்லைங்களா? இப்படி 1 1 1 1 11 11 வரக்கூடிய நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விடாதீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. நாளைய தினம் பிரபஞ்ச வசிய நாளோடு இந்த செவ்வாய்க்கிழமையும் நம்மளுக்கு சேர்ந்து வருகிறது. மிக மிக விசேஷமான இந்த ஏஞ்சல் நம்பரை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எதுவுமே பண்ண வேணாங்க. அந்த 11 மணி 11 நிமிடங்கள், அதாவது 11 மணியிலிருந்து அந்த 11 நிமிடங்கள் வந்து நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. பொதுவாகவே மாதம் மாதம் வரக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பரை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதுலேயும் இந்த 11 11ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதில் இது மட்டும்தான் நம்ம வேண்டிக்கணும், இது பணத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் என்ன விஷஸ், எனி விஷஸ், உங்களுக்கு என்ன காரியங்கள் நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். இது ஜாப்பாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், இல்லை நிறைய பேருக்கு சொந்த வீடு வேணும், இப்படி பலருக்கும் பல ஆசைகள் பல விருப்பங்கள் இருக்கிறது. அப்படி நம்மளுக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஏதாவது ஒன்றை மட்டும் நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் எது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது ஒன்றை மட்டும் இந்த 11 மணி 11 நிமிடங்களுக்குள்ளே நாம் நினைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்குது. அது இந்த பிரபஞ்சம்தான். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வேண்டுங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அப்போ இந்த 11 மணி 11 நிமிடங்களை நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. அம்மா நாங்கள் வேலைக்கு போகிறோம், ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணிகிட்ருப்போமே அப்படின்னா அந்த ஒரு 5 நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கிக்கோங்க. தனியாக ப்ரைவேட்டாக உட்காந்துக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயம் ஒன்று நடந்ததுன்னா போதும்ப்பா, என் லைஃப் செட்டில்டு அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அது மாதிரி இப்போ உதாரணத்திற்கு எனக்கு வந்து நல்ல வருமானம் வேணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு அன்ரூல் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் ப்ளூ கலர், க்ரீன் கலர், சிகப்பு கலர் இந்த 3 நிறத்தில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய்க்கிழமையோட இந்த பிரபஞ்ச வசிக நாள் வரக்கூடிய காரணத்தினால முதல்ல ஸ்டார் போட்டுக்கோங்க. உங்களுக்கு டிஸ்பிளேயில் கூட நான் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. நான் வந்து கோடு போட்ட பேப்பரில் எடுத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் அன்ரூல் பேப்பரில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக நான் அந்த பேப்பரில் எழுதியிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் அந்த ஸ்டார் போட்டுக்கணும். ஏன்னா இது முருகப்பெருமானுக்குரிய நாளில் இந்த பிரபஞ்ச வசிக நாள் அப்படிங்கிறது வருது. அப்போது அந்த ஸ்டாரை போட்டுட்டு அதில் 11 11 எழுதிக்கோங்க. 1 1 1 1 அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், வேண்டுதல்கள் என்ன இருக்குதோ அதை ஏதாவது ஒன்றை மட்டும் 11 முறை எழுதுங்க இல்லையா? அந்த 11 முறை எழுதிக்கோங்க. பாசிட்டிவ் சென்டென்ஸில் எழுதுங்க. இப்போது கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வருமானம் அதிகரித்தாலே நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துடும் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு எழுதணும். எனக்கு சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எழுதணும். இந்த மாதிரி பாசிட்டிவ் சென்டென்ஸில் நீங்கள் எழுதும் பொழுது கட்டாயம் அது நடக்கும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தாங்க ஸ்டார் போட்டு அது உள்ள 11 11 எழுதி ஏதாவது ஒரு விருப்பத்தை மட்டும் 11 முறை எழுதிட்டு இதில் வந்து சிலமன் பவுட்ரு, அந்த பவுட்ரை வந்து போட்டுக்கோங்க. பட்டை பவுட்ரு அதை வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. மடிச்சுட்டு அதை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி, முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுங்க, எனக்கு என்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும், நீ தான் அதை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து ஒரு பத்திரமான இடத்துல செல்ஃப்லேயோ இல்லை பூஜை அறையிலையோ வச்சுருங்க. உங்களுடைய அந்த வேண்டுதல்கள் நடந்து முடிந்த பிறகு அந்த பேப்பரை வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் அதை எரித்து சாம்பலாக்கிருங்க. அவ்வளவுதாங்க. இதில் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க, பூஜை அறைக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க ஹாலில் பெட்ரூமில் உட்காந்து எழுதி அதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லை மற்ற மதத்தினர் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் தவிர்த்துருங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மற்ற மதத்தினரும் செய்யுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கோங்க. நீங்கள் கடவுளை கும்பிடலைன்னா கூட அதை வந்து இந்த இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேயில் தெரிகிற மாதிரி எழுதிட்டு அதில் சிலமன் பவுடரை போட்டு ஃபோல்ட் பண்ணி மடித்து வச்சுருங்க. உங்கள் விஷஸ் நடந்ததுக்கப்புறம் அதை எரித்து சாம்பலாக்கிடுங்க. இவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த விஷயத்தை நாளைய தினம் அந்த 11 மணி 11 நிமிடங்களுக்கு செய்யுங்க. வெளியில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் எழுதி உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து அதை நீங்கள் பத்திரமான இடத்துல வச்சுருங்க. இந்த 11:11க்கு நம்ம எழுதும் பொழுது கண்டிப்பாக நம்ம என்ன எழுதியிருக்கிறோமோ, என்ன விருப்பத்தை நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். அப்படி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த 1111. அதனால் கட்டாயம் நாளைக்கு வந்து எந்த தவற விட்டாலும் இந்த ஒரு நேரத்தை வந்து தவற விடாதீங்க. இரவு 11 மணி 11 நிமிடங்களுக்கு நாம் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாளைய தினத்தில் 2 நேரங்கள் நம்மளுக்கு வரும். ஒன்று பிற்பகலில் வரக்கூடிய அந்த 11 மணி 11 நிமிடங்கள், இன்னொன்று இரவு வரக்கூடிய 11 மணி 11 நிமிடங்கள். இதில் நீங்கள் எது வேணாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். ஏதாவது ஒரு நேரத்திலாவது இதை எழுதி பாருங்கள். நிச்சயம் இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்ட அனைத்தையும் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.